சத்குரு சாய்நாதாய நமோ நமக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம் வாழ்க வளமுடன் இன்றைய பலன் இன்று மார்ச் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை நட்சத்திரம் சதயம் விடிகாலை நாலு ஐம்பத்தி ஆறு வரை பிறகு பூரட்டாதி அமாவாசை பகல் ரெண்டு முப்பது வரை பிறகு வளர்புறை பிரதமை இன்று அமாவாசை அவரவர் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து குடும்ப சேமத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் இரவு எட்டு நாற்பது வரைக்கும் கடகத்துக்கு சந்திராஷ்டிரமம் பிறகு சிம்மத்துக்கு தொடர்கிறது பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த நாள் எப்படிப்பட்ட நாளாக இருக்கும் என்பதை வாருங்கள் பார்ப்போம் மேசராசி இன்று மிகவும் அற்புதமான நாள் தொழில் வருமான சிறப்புகள் உண்டு வேலை அமைப்பு நன்றாக மிகவும் உற்சாகமாக இருக்கும் நீங்களும் எங்கும் எதிலும் உற்சாகமாக விளங்குவீர்கள் ரிஷபராசி இன்று வெளியூரில் தொழில் செய்து வெளியூரிலேயே கடை வைத்திருப்பவர்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு நாளாக நன்னாளாக அமையும் குடும்ப மேன்மைகள் கண்டிப்பாக உண்டு வேலையில் கடுமையான உழைப்பு மட்டும் இருக்கும் மிதுனராசி தொழில் லாபகரமாக இருக்கும் குடும்ப மேன்மைகள் உண்டு வேலையில் உற்சாகங்களை உற்சாகங்கள் உண்டு கூட்டு தொழில் நல்ல லாபங்கள் கிடைக்கும் கழகம் தொழில் லாபம் வேலை சிறப்பு அனைத்தும் உண்டு குடும்பத்தில் அனுசரித்து செல்ல வேண்டும் இரவு எட்டு நாற்பது வரை சந்திராஷ்டமம் அமாவாசை அமைப்பிலே கடுமையாக இருக்கும் பிறகு சிம்மத்துக்கு தொடரும் சிம்ம ராசி இன்று அதிர்ஷ்டம் அனைத்திலும் முழு வெற்றிகள் வேலை அமைப்பு சிறப்பாக இருக்கும் குடும்பத்தில் அனுசரணையாக போக்கு வேண்டும் கண்டிப்பான ஒரு இரவு எட்டு நாற்பது முதல் சிம்மத்துக்கு சந்திராஷ்டமமாக ஆரம்பிக்கிறது அமாவாசை இருப்பிலே அமாவாசை அமைப்பில் சந்திரன் இருக்கும் பொழுது சந்த் இது சந்திராசனம் சற்று கடுமையாக தர இருக்கும் கன்னிராசி அலைந்து தெரிந்து தொழில் செய்பவர்களுக்கு வாகனத்தில் செல்லும்பொழுது சற்று கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பாக இருக்கிறது வேலை வந்து சரியான ஒரு உழைப்பின் பேரில் நல்லபடியாக இருக்கும் குடும்பத்தில் பிரயோஜனமான செலவுகள் உண்டு சுக செலவுகள் தான் உண்டு துலாம் முயற்சியுடன் சொல்லி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு சிறக்கும் நாள் முயற்சியுடன் தொழில் செய்து சிறப்பாக இருக்கக்கூடிய நாள் குடும்ப மேன்மை உண்டு வேலை மனதுப்படி அமையும் நன்னாள் விருச்சியம் தொழில் சிறப்புகள் உண்டுங்க வேலையில் புதிய முயற்சி லாபம் வருமானம் அதிகம் வாகனத்தில் கவனமாக இருக்க வேண்டும் சூரியன் சனி நினைவு நான்காம் இடத்தில் தனுசு குழந்தைகளால் அனுகூலமாக வெற்றியான நாள் என்று சிறப்பு லாபங்கள் உண்டு வேலைகளே ஒரு அனுசரணையாக இருக்க வேண்டும் குடும்பத்தில் வாக்குவாதங்கள் கண்டிப்பாக கூடாது இரண்டில் உச்சமான செவ்வாய் தனித்திருக்கிறார் சுபத்தன்மையின் இன்றை இருப்பதால் அவசரப்பட்டு பேசக்கூடிய தன்மையை செல்வார் அதனால தான் அதை சொல்கிறேன் மகர ராசி வேலையில் பயணங்கள் லாபங்கள் வேலையில் உற்சாகம் பாக்கி தருவதில் மட்டும் கவனமாக இருக்கணும் பேசுகிற பேச்சில் கவனமாக இருக்கணும் கண்டிப்பாக மகரத்துக்கு இரண்டில் சனி சூரியன் சனி மற்ற கிரகங்கள் எல்லாமே இருளமைப்பு இருக்குது அதனால் அந்த மாதிரி நீங்கள் தவிர்த்துக்கணும் பேச்சுவார்த்தை மட்டும் கவனமாக இருந்துக்கணும் குடும்பம் குடும்பம் தொழில் சிறப்பான நாள் உற்சாகமான நாள் லாபகரமான சுய முயற்சி சிறக்கும் மூனில் குரு நற்பலன் வேலையில் வந்து நல்ல ஒரு சிறப்பான அமைப்பு தான் இருக்கும் மகிழ்ச்சியான அமைப்பு தான் என்னது இங்கேயும் என்ன இருக்குது ஜென்மச்சனி குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள் மற்றபடி எல்லா அமைப்பும் சிறப்பு இறுதியாக மீனம் சிறப்பான நாள் தொழில் வேலை அமைப்புகள் அனைத்தும் உண்டு மிகவும் அதிர்ஷ்டகரமான நாள் செலவினங்களை கட்டுப்படுத்த வேண்டும் ஆரோக்கிய ஆரோக்கியஸ்தானாதிபதி பனிரெண்டில் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டும் விரைவில் சொல்லும்போது கவனமாக சொல்லணும் செலவினங்களை குறைக்கணும் கண்டிப்பாக விரைய சனி கூடுதலாக சூரியன் அங்கே இருக்காது அப்போ விரய அதிகரிக்கும் விரயங்கள் தவிர்த்தால் சேமிப்பூர்வமாகும் இதுதான் இங்கே உள்ள ஹைலைட் மேத்துக்கு அனைத்து ராசி என்பவர்களுக்கும் இன்று மிக உற்சாகமான நாளாக அமைய வாழ்த்துக்கிறேன் இன்று ஒரு புதிய ஜோதி செய்தி ராகு காலம் ராகு காலம் தவிர்க்க வேண்டும் பொதுவானது தாங்க என்னென்னா ஒரு இருண்ட காலம் ராகு காலம் ஆதிக்கம் நிறைந்த அந்த ராகு காலம் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு காலத்தில் வரும் அதை நம்ம பார்த்துக்கலாம் அதில் வந்து நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டா நன்மைகள் நடக்கும் நிச்சயம் நடக்கும் யாருக்கு ஆரம்பத்தில் ஜாதகத்தில் ராகு நல்ல நன்மை திறம் அமைப்பில் சுபத்தன்மையோடு இருக்கும் பொழுது யோகர்களுடைய தொடர்பை பெற்று நல்ல தசாபுத்தியாக பொழுது ராகு காலத்தில் செய்கிற சைகள் பெரும் வெற்றி பெறும் என்று கூறி நாளை சந்திப்போம் நன்றி வணக்கம்